அனைவருக்கும் வணக்கம். நம்ம கொடுத்த மரத்திலிருந்து கொழுமிச்சம்பழம் கொடுத்தாங்க. இது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பூரில் நண்பர் கருப்புசாமி கொடுத்ததுங்க. அவங்க மரத்தில் ஒரு 10 மரம் எல்லாம் ஃபுல்லாக காய்க்குதுன்ட்டு நம்மளுக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க. இதனுடைய பயனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இதுதான் கொழுமிச்சை. நிறைய பேர் நாரத்தைங்கிறீங்க, கமலாப்பழம்ங்கிறீங்க, அதெல்லாம் வேறு. கமலாப்பழம்ங்கிறது கமலா ஆரஞ்சுங்க, நாரத்தைங்கிறது வேறு. இது வந்து கொழுமிச்சை. இந்த கொழுமிச்சம்பழத்தினுடைய தோல் எடுத்து மூட்டில் தேய்ச்சாவே மூட்டு வலி சரியாயிரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இது நார்த்தங்காயும் அந்த வேலையை பண்ணுமுங்க. நார்த்தங்காய் தோலும் மூட்டு வலி சரி பண்ணு, எலுமிச்சம்பழ தோலும் இந்த கொழுமிச்சம்பழ தோல், கமலா ஆரஞ்சு மூணுமே அந்த மாதிரி வேலை செய்ய அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து மூட்டுக்கு தேய்ச்சா வேலை செய்யுமா செய்யாதான்னு தெரியல. ஆனால் உள்ளுக்கு சாப்பிட்டா மூட்டு வலி சரியாகு. எப்படின்னா இதுக்குள்ளே இருக்கிறது வந்து கால்சியம்ங்க. இது கால்சியம் என்னவா இருக்குதுன்னா வெளியில் இருக்கும்போது வந்து அசிட்டிக்காகத்தே இருக்குது. அதாவது வந்து அமிலத்தன்மையோட தான் இருக்குதுங்க இந்த பழத்துக்குள்ளே இருக்கும்போது. ஆனால் உடம்புக்குள்ளே போயாச்சுன்னா இது வந்து காரத்தன்மையாக மாறி கால்சியமாக மாறு. அதுதான் போன அந்த முழு சீதா வீடியோவில் சொன்னமில்லைங்க. அதாவது நவீன அறிவியல் சொல்கிறது மொத்த பூமியில் 118 தனிமங்கள் தான் இருக்குதுங்க. ஆனால் அந்த 118 தனிமங்களே வந்து வெவ்வேறு பொருள் கூட சேரும்போது 1 கோடிக்கு மேற்பட்ட கார்பன் சேர்மங்கள் ஆகுது இருக்குது. இந்த பூமியில் 1 கோடிக்கு மேற்பட்ட கார்பன் சேர்மங்கள். இப்போ வந்து இந்த கார்பன்கிறதுக்குள்ளதான் அந்த அசிட்டிக் இருக்குதுங்க. இது ஒரு கார்பன் தான், எல்லாமே கார்பன் தானுங்க, என்ரிச்சு கார்பன். அதே மாதிரி நம்ம உடம்பும் கார்பன் தான். இந்த கார்பனுக்குள்ள இருக்கிற இந்த அசிட்டிக் வந்து நம்ம உடம்புக்குள்ள போயாச்சுன்னா கால்சியமாக மாறுதுங்க. ஏன்னா இங்கே வெளியில் இருக்கும்போது அது கால்சியமாக இருக்காது. கால்சியமாக இருந்தால் அப்புறம் சுண்ணாம்பாத்தானே இருக்கணும். அப்படித்தான் வந்து உடம்புக்குள்ளே போய் மாறுதுங்க. இது வந்து காரம் அமிலம் ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு கால்சியமாக மாறுது. இதைத்தான் தாமோதரன் சொன்னார். அவரே வந்து ஒரு வீடியோவில் பேசி கொடுக்குற அப்படின்னாரு. இந்த கொழுமிச்சம்பழத்தை எல்லாம் உங்களுக்கு தெரியலீங்க, நாங்கள்லாம் சிறுசாக இருக்கும்போது, ஏன்னா அவருக்கு வயசு 68 ஆச்சு இல்லைங்க, அவங்கெல்லாம் சிறுசாக இருக்கும்போது கொழுமிச்ச மரம் தான் இருந்தது. ஃபுல்லாக மார்க்கெட்டுக்கே கொழுமிச்சங்காய் தான் வருமுங்க. இந்த கொழுமிச்சம்பழம் தான் வரும். சாத்துக்குடி எல்லாம் இப்போ வரல. அப்போ வந்து இதை ரெண்டாக அறுத்து உப்பு மிளகா பொடி வச்சு தேய்ச்சி அப்படி சாப்பிடுவாங்களாமா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது இனிப்பும் லேசான புளிப்பும் கலந்த சுவையோடு இருக்குமுங்க. இந்த தலைமுறைக்கு இதையெல்லாம் பற்றி தெரியாமல் போயாச்சு. மூட்டு வலி வந்து மூட்டுக்கு தேய்ச்சா சரியாகுதோ இல்லையோ, இது உள்ளுக்கு சாப்பிட வேண்டிய பழம். இது ஜூஸ் போட்டு குடிக்கலாங்க. இப்படி ஒரு தேய் தேய்ச்சி இதை மோந்து பார்த்தா இதனுடைய மனமே வேற மாதிரி இருக்குங்க. இதனுடைய மனமே வேற மாதிரி இருக்குது. இந்த மருத்துவ குணத்தில் வந்து இதுக்கு நிகராக இருக்கிறது இன்னொன்று கமலா ஆரஞ்சுங்க. நம்ம நாட்டு ஆரஞ்சு பழம் இருக்குது இல்லைங்க, கொடை ஆரஞ்சு. அந்த ஆரஞ்சு பழமும் இந்த கொழுமிச்சம்பழமும் ஒரே மாதிரி மருத்துவ குணம் கொண்டதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது உண்மையும் கொடுத்தாங்க. இது நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்காக கேட்டு வாங்கினேன்.
இந்த சீசன் முடிஞ்சதுங்க. இந்த சீசனே 10 மரம் சேர்ந்து ஒரு டன்னுக்கு மேலே பிடிச்சிருக்கும்னாரு. அடுத்த சீசன் காய் பிடிக்கும் போது உங்களுக்கு வீடியோ போட்டு பதிவு பண்ணுறேன். வேணுங்கிறவங்க அப்போ வாங்கிக்கலாம். இதை வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இந்த காயில் ஊறுகாயும் போட்டு வச்சுக்கலாங்க. இது என்னென்ன சுவை இருக்கும்னா, இந்த லேசாக கசப்பு, கார்ப்பு, புளிப்பு, இனிப்பு 4 சுவையோட இந்த பழம் இருக்குமுங்க. நார்த்தங்காய் எப்படி நாட்டு நார்த்தங்காய் கசப்பு புளிப்போடு இருக்குதோ, இது வந்து இந்த 4 சுவையோடு இருக்குது. கமலா ஆரஞ்சு பழமும் அப்படித்தானுங்க, 4 சுவையோடு தானே இருக்குது. இந்த கொழுமிச்சம்பழம் கிட்ட காமிச்சிருங்க பால, தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா பல குழப்பங்கள் ஆகிருக்குது. நான் நர்சரி தொடங்கும் போதெல்லாம் கொழுமிச்சையை பிடிச்சிட்டு நாரத்தைங்கிறது, நாரத்தை பிடிச்சிட்டு கொழுமிச்சைங்கிறது ரெண்டு ஒன்று தான் அப்படிங்கிறது இல்லைங்க, வெவ்வேறு. இதுலேயே வந்து இனிப்பு நாரத்தைன்னு ஒன்று சொல்லுவோமுங்க. அது எப்படின்னா, நம்ம கமலா ஆரஞ்சு பழமும் இந்த கொழுமிச்சம் பழமும் கிராஸ் ஆகி வந்த மாதிரி இன்னொரு வெரைட்டி இருக்குதுங்க. அதுக்கு நான் வந்து இனிப்பு நாரத்தைன்னு பேர் வச்சுட்டேன். அப்புறம் வந்து அந்த கசப்பு புளிப்பு இருக்கிறது வந்து நாட்டு நாரத்தைங்க. அதில் வந்து கசப்பும் புளிப்பும் இருக்குது. கெடா நாரத்தையில் வந்து வெறும் புளிப்பு மட்டும்தான் இருக்குங்க. இப்படி வந்து இந்த சிட்ரஸ் ஐட்டத்துலேயே வந்து நிறையா வெரைட்டி இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். இதை கிட்ட காமிச்சிருங்க. இதுதான் வந்து கொழுமிச்சம்பழங்க. உங்களுக்கு பார்த்ததுன்னா சாத்துக்குடி மாதிரியும் சாத்துக்குடியும் கமலா ஆரஞ்சும் கலந்து செஞ்ச மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குங்க. எல்லாம் பழத்துறது நீங்களும் ஜூஸ் போட்டு குடிக்க போகிறோம். உங்களுக்கு கிடைச்சா நீங்களும் ஜூஸ் போட்டு குடிங்க. குழந்தைகளுக்கெல்லாம் போட்டு கொடுங்க. இதில் கருப்பட்டி கலந்து ஜூஸ் போட்டிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்குங்க. கருப்பட்டி கலந்துக்குங்க. நாட்டு இது அது வெள்ளை சக்கரை கலந்துடாதீங்க. ஏன்னா அது இருக்கிறதையுமே உடம்புல இருக்கிறது உருவி எடுத்துரு. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய பழம். சாத்துக்குடி வர்றதுக்கு முன்னாடி இதுதான் வந்து மார்க்கெட்டுக்கு கூட கூடையாக வந்திருக்குது. அவங்களும் வாங்கி சாப்பிட்டு அப்படி இருந்திருக்கிறாங்க. நம்ம உடல் ஆரோக்கியத்தை வந்து முழுக்க முழுக்க உணவு மட்டும்தான் தீர்மானிக்குது. அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் இந்த கொரோனாக்கு அப்புறம் அப்படியே ஆஃப் ஆயிட்டாங்க. ஏன்னா வாங்குற அடிகள் அப்படி. கொழுமிச்சம்பழம் உங்களுக்கு கிடைச்சா நீங்களும் பயன்படுத்துங்க. இந்த நாற்றுக்கள் வந்து நம்மக்கிட்ட இருக்குதுங்க. கொண்டு போய் வேலியோரத்தில் நட்டு வைங்க. தண்ணியே தேவையில்லை, சும்மாவே வந்து காய்க்கி. நம்ம ஒரு கொழுமிச்ச மரம் நட்டு வச்சிருக்கிற அதை அடுத்த ஷார்ட்ஸில் போடுற செடி வேணுங்கிறவங்க கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.